திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சென்னையில் இரு சக்கர வாகன ஓட்டிகளிடத்தில் சென்னை மாநகராட்சியானது ஜெண்டர் லேப் மூலமாக எடுத்த ஆய்வின் அடிப்படையில் 50% பேர் அவர்கள் கொடுத்த அந்த தகவலின் அடிப்படையில் இரவில் சென்னையில் பயணிப்பது பாதுகாப்பற்றதாக கருதப்படுவதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் அங்கு நடைபெறுகிற குற்ற செயல்கள் மற்றும் இரவிலே பயணம் செய்யும் பொழுது தெருவிளக்குகள் இல்லாமை, இன்னமும் கூகுள் மேப்பை பயன்படுத்தும் பொழுது பல குளறுபடியான செயல்கள் மட்டுமல்ல, அதில் குற்ற செயல்கள் நடைபெறுகிற இடங்களில் போதுமான பாதுகாப்பு வலியுறுத்தாமை, இப்படி போன்ற காரியங்களினால் சில சூழ்நிலைகளிலே சில பயங்கரமான காரியங்களும் நடைபெறுகிறது என்றும், சாலைகள் போக்குவரத்துக்கு போதுமான அளவிலே சரியாக செப்பனிடப்படாததும் ஒரு காரணமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இருசக்கர வாகன ஓட்டிகள் அளித்த பேட்டியின் அடிப்படையில் 50% அதிகமான பேர் இரவிலே பயணம் செய்வது பாதுகாப்பற்றது போல கருதுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். சென்னையில் இரவில் பயணம் செய்யும் போது பாதுகாப்பற்றதாக உணர்வதாக இருசக்கர வாகன ஓட்டிகள் சுமார் 50% பேர் கூறியுள்ளனர். இந்த உணர்வு பெரும்பாலும் தெருவிளக்குகள் மற்றும் குற்ற செயல்களின் பயம் காரணமாக உள்ளது என்று சென்னை மாநகராட்சி நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இதற்கு மாநகராட்சி நிர்வாகம் வழங்கிய தீர்வு என்னவென்றால், கூகுள் மேப் குற்ற செயல்கள் தொடர்பான தரவுகளை அடிப்படையாக கொண்டு நைட் மோடு பாதை அறிக்கைகள், நைட் மோட் வழித்தட பரிந்துரை மற்றும் கூகுள் மேப்பில் SOS எச்சரிக்கைகளை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று மாநகராட்சி அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இந்த ஆய்வு கூகுள் மேப்பை வழிகாட்டியாக பயன்படுத்தும் பயனர்களை மட்டும் மையமாக கொண்டு நடத்தப்பட்டது. மேப்பில் பாதுகாப்பற்ற பாதைகள், குற்ற செயல்கள் நடைபெறும் இடங்களை பற்றிய எச்சரிக்கைகள், மாற்று பாதைகள் போன்றவை சுட்டிக்காட்டப்பட வேண்டும் என்று அந்த அதிகாரி கூறினார். நகரில் உள்ள பேருந்து நிறுத்தங்கள் மற்றும் பேருந்து முடிவிடங்களில் நடைபாதைகள் மற்றும் தெருவிளக்குகளை சீரமைக்கும் பணிகள் மாநகராட்சி மேற்கொண்டு வருகிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். கடந்த வாரம் வெளியிடப்பட்ட இந்த ஆய்வு சென்னை மாநகராட்சியின் ஜெண்டர் லேப் மூலம் நடத்தப்பட்டது. இதில் 423 இருசக்கர வாகன ஓட்டுநர்களிடம் கருத்துகள் கேட்கப்பட்டன. அவர்கள் கூறியதாவது, KK நகர் அருகே உள்ள நெசப்பாக்கம் மற்றும் நுங்கம்பாக்கம் போன்ற சில பகுதிகள் குறிப்பாக பாதுகாப்பற்றவையாக உள்ளன.
பங்கேற்றவர்களில் பாதி பேர் சாலைகள் பாதுகாப்பற்றதாக இருப்பதாக காட்டும் வகையில் 5க்கு 3 அல்லது அதற்கும் குறைவான மதிப்பீடுகளை அளித்துள்ளனர். இரவில் சாலைகள் மிகவும் பாதுகாப்பாக உள்ளன என்று 16.8% பேர் கூறினர். மேலும் 33.8% பேர் 4 மதிப்பெண்கள் அளித்தனர். ஆய்வில் பங்கேற்ற பெண்களில் குறைந்தது 60% பேர் சாலைகள் இருட்டாக வெளிச்சமில்லாமல் தனிமையாக இருப்பதாக கூறினர். மேலும் 30% பேர் திருட்டு அல்லது வேறு வகை குற்ற செயல்களுக்கு பயம் இருப்பதாக தெரிவித்தனர். 42% பேர் பாதுகாப்பற்ற பாதைகளை தவிர்க்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதனை அறிந்து கொண்ட நாம் சென்னையிலே இந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு பாதுகாப்பான முறையில் அனைத்து காரியங்களையும் அதிகாரிகள் செய்து கொடுக்க இது சரி செய்யப்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில், குறிப்பாக தமிழகத்தில் தலைநகர் சென்னையிலே ஆண்டவரே இருசக்கர வாகன ஓட்டிகளிடத்தில் எடுத்த ஆண்டவரே ஆய்வின் அடிப்படையில் நாங்கள் அறிந்து கொண்ட தகவலின் பேரிலே 50% பேர் இரவிலே வாகனம் ஓட்டுவது என்பது ஒரு பாதுகாப்பற்றதாக கருதப்படுவதாக தெரிவித்திருக்கிறார்கள் அப்பா. இதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். சென்னை மாநகராட்சி கூடுதல் நடவடிக்கைகளை எடுத்து தெருவிளக்குகள் இல்லாத பகுதிகளில் அதை சரி செய்யவும் மட்டுமல்ல, குற்ற செயல்கள் நடைபெறுகிற பகுதியை எச்சரிக்கையோடு கூட கூகுள் மேப்பிலே காட்டி அதை எச்சரிக்கை செய்கிற அப்படிப்பட்ட காரியங்களும் அறிமுகப்படுத்தப்படவும் மட்டுமல்ல ஆண்டவரே, எந்தெந்த பகுதிகளிலே கூடுதல் பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டுமோ கொடுக்கப்பட்டு மக்கள் இரவிலே பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ள உதவி செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து எங்களுடைய தலைநகர் சென்னை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். மக்கள் ஒவ்வொருவரும் பாதுகாப்பானவர்களாக இருக்க பாதுகாப்பை கருதி ஆண்டவர் எடுக்கப்படுகிற முயற்சிகளும் வெற்றி சிறக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.